கண்ணே கலைமான கண்ணிமிலென கண்டே நுனை நானே கண்ணே கலைமானே கண்ணிமயிலென கண்டே நுனை நானே பகல் உன்னை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை தான் கேட்கிறேன் ரா ஓ ஓாரிரோ ஓராரிரோ கண்ணே கலைமானே கண்ணிமையில் என கண்டே நுனை நானே ஓமை என்றாள் ஒரு வகை அமைதி ஏழை என்றாள் அதில் ஒரு அமைதி நீயோ கிளி பண்பாடும் ஆனந்த குயில் பேடு ஏனோ தெய்வம் சதி செய்தது பேதை போல விதி செய்தது கண்ணே கலைமானே, கனிமையில் கண்டேன் நுனை நானே அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன் ராரிரோ ஓரிரோ ராரிரோ ஓரிரோ காதல் கொண்டேன் கனவினை வளத்தேன் കൺമണി ഉണ നാൻ കരുത്തിനിൽ നിരപ്പേൻ ഉനക്കേ ഉയരാനേൻ എന്നാലും എനീ മറവാതേ നീ ഇല്ലാമൾ എത് നമ്മതി നീതാൻ എന്നും എൻ സന്നതി கண்ணே களைமானே மயிலென கண்டேன் உனை நானே அந்தி பகல் உனை நான் பார்க்கிறேன் ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன் ராரிரோ ஓராரிரோ ரா रिरो